திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று அறுபத்தோராவது பாடல், திருநகர படலத்தினுடைய பதினைந்தாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. தடுக்கும் ஆற்றலர் நால்வகை படையொடும் சாய முடுக்கும் வாள்கொடு விதிர்த்திடும் எழுவினான் முறுக்கும் எடுக்கும் எற்றிடும் எரிந்திடும் விழுங்கிடும் ஈர்க்கும் படுக்கும் கல்மழை சொரிந்திடும் விற்படை பயிலும். தடுக்கும் ஆற்றலர் நால்வகை படையோடும் சாய. இங்கே பகைவர்களெல்லாம் இந்த காஞ்சி மாநகரத்தினுடைய மதிலை சுற்றி வளைத்து இந்த மதிலை கடந்து உள்ளே போய் வீரர்களை வெற்றி கொள்ளலாம் என்று நினைந்தால் அவர்களெல்லாம் நால்வகை படைகளை கொண்டு வந்தாலும் அங்கே உள்ளே செல்ல முடியாமல் புறமுதுகிட்டு ஓடும்படியாக செய்யக்கூடிய இயந்திரங்களை எல்லாம் இந்த மதிலிலே இருக்கின்றன. முடுக்கும் வாள்கொடு விதிர்த்திடும், அங்கே வாள்களை கையில் ஏந்தி இந்த மதிலே போட்டும். எழுவினான் முறுக்கும், அங்கே பகைவரை நீல தண்டு கொண்டு அடித்து விரட்டும். எடுக்கும் எற்றிடும் எரிந்திடும் விழுங்கிடும், இன்னும் அவர்களை எல்லாம் எடுத்து தூர வீசுதல் தள்ளிவிடுதல் முதலாக இருக்கக்கூடியவை செய்து, அது மட்டுமல்லாமல் தன்னுடைய புகை போன்ற வாயினால் விழுங்கிவிடும், அவர்களை உள்ளே இழுத்து அப்படியே அந்த சுவற்றிலே புதையச் செய்துவிடும். ஈர்க்கும் படுக்கும் கல்மலை சொரிந்திடும், அங்கே அவர்களையெல்லாம் இழுத்து தன்னோடு வைத்து கொண்டு அவர்கள் நகரவிடாதவாறு செய்து அவர்களை கொல்லும். அடுத்து அவர்கள் மீது கற்களை மழையாக கொட்டும் வேகமாக. விற்படை பயிலும், அவர்களோடு விற்போரும் செய்யக்கூடிய அளவிற்கு இங்கே பல்வேறு வகையான இயந்திர பொறிகள் வைக்கப்பட்டதாக காஞ்சி மாநகரத்தினுடைய திருமதில் விளங்கியது என்று காஞ்சி மாநகர மதிலினுடைய சிறப்பை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.